Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே சேது தாமரை கல்யாணத்துக்கு எல்லாரும் தயாராகி உட்கார்ந்து இருக்கிறாங்க. தாலி கட்டுற நேரமும் வரப்போகுது, பொண்ணை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொன்னதும் தாமரையை கூட்டிட்டு வராங்க. தாமரையும் வந்து உட்கார்ந்துருக்கவும் சரி மாப்பிள்ளையும் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரி வந்துட்டு மோகனா மதினி போய் சேதுவை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் சரி சாவித்திரி அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சேதுவை கூப்பிட்றதுக்காண்டி போகிறாங்க. சேது ரூமில் போய் பார்க்குறாங்க. அங்கே சேதுவை காணும். சேது சேது அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்க்குறாங்க, சேதுவை காணும். உடனே மோகனா ராஜாங்கத்துக்கிட்டக்க வந்துட்டு என்னங்க சேது ரூமில் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், என்ன மோகனா சொல்கிற, பக்கத்தில் எங்கேயாவது இருப்பான், கருப்பு எங்க, கருப்பு கிட்ட கேளு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும், இல்லைங்க கருப்புமே வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும், சன்னாசி சன்னாசி இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கூப்பிடவும் சன்னாசியும் வரவும் சன்னாசி கிட்டக்க ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. சேது எங்கே போனா, சேதுவும் கருப்பும் வீட்டில் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும், தெரியலையே என்னன்னு தேடி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசியும் எல்லா இடத்துலையும் போய் தேடி பார்க்குறாரு. சேது வீட்டில் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசியும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இங்கே சாவித்திரி காதுக்கு சேதுவை காணோன்ற விஷயம் வந்துருது. என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, சேதுவை காணுமா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கோவத்தோட கேட்கவும் இங்கே ஈஸ்வரி முகத்துலையும் சித்ரா முகத்துலையும் சிரிப்பு கிடந்து தாண்டவம் ஆடுது. அப்படி போடு, கல்யாணம் பிடிக்காம சேது இந்த வீட்டில் இருந்து ஓடிட்டானோ அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சித்ராவும் பார்த்தா மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. சன்னாசி சேது எங்கே போயிருக்கான், ஃபோன் அடிச்சு கேளு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்லவும் சன்னாசி சேதுவுக்கு ஃபோன் அடிக்கிறாரு. சேது ஃபோன் பேசவும் எங்கே சேது போனேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சன்னாசி கேட்டுக்கிறாரு. சித்தப்பா வீட்டுக்கு தான் சித்தப்பா வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொன்னதும் சன்னாசி சொல்கிறாரு, அண்ணன் சேது வீட்டுக்கு தானே வந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி சொல்கிறாரு. இதை கேட்டதும் ஈஸ்வரிக்கும் சித்ராவுக்கும் சந்தேகம் வருது. என்னது வீட்டுக்கு தான் வந்துக்கிட்டு இருக்கிறானா, அப்போ இவ்வளோ நேரம் எங்கே போனான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சித்ராவும் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே சாவித்திரிக்கும் தாமரைக்கும் ரொம்ப பதட்டமாக இருக்குது. இங்கே சேது எங்கே போயிருப்பான், அதுவும் கல்யாண நேரத்தில் இவன் எதுக்கு வெளியே போனான் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே தமிழ்ச்செல்வி வீட்டில் இருக்காளா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி தமிழை தேடி போகும். இங்கே தமிழ் வந்துட்டு சுமங்கலி பூஜையில் உட்காந்து இருக்கிறத பார்த்துட்டு இவன் இங்கே தான் இருக்கா, அப்போ சேது மட்டும் எங்கே போயிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் சேதுவும் கருப்பும் ஆறுமுகத்தை கூட்டிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஆறுமுகத்தை பார்க்கவும் சாவித்திரிக்கும் தாமரைக்கும் தலையில இடியே இறங்குன மாதிரி ஆயிடுது. சேது வீட்டுக்கு வந்ததும் ராஜாங்கம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு, சேது எங்கே போன, தாலி கட்டுற நேரம் அதுவுமா நீ எங்கே போன அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கும். அது ஒன்றும் இல்லைப்பா, இந்த கல்யாணத்துக்கு வர வேண்டிய ஒரு முக்கியமான ஆளை கூப்பிட மறந்துட்டாங்க, அதான் அந்த முக்கியமான ஆளை போய் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் சேதுக்கிட்டக்க ராஜாங்கம் அப்படி யார் அந்த முக்கியமான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இந்த நிற்கிறார்ல இவர் பேர் ஆறுமுகம், இவர் தான் கல்யாணத்துக்கு வர வேண்டிய முக்கியமான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் ராஜாங்கம் இவன் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் இங்கே சேது வந்துட்டு என்னடா பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் கன்னத்துல நாலு அப்பா அப்படினதும் இங்கே சாவித்திரிக்கும் தாமரைக்கும் கதி கலங்கிடுது. ஐயையோ போச்சு, எல்லா உண்மையும் சொல்ல போகிறான், எல்லா உண்மையும் சேதுக்கு தெரிஞ்சிருச்சு போல, அதான் இவளை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே சேது வந்துட்டு சொல்கிறியா இல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது இங்கே ராஜாங்க வந்துட்டு சேது எதுக்கு இப்போ இவனை கூட்டிகிட்டு வந்திருக்க, என்ன பேசுகிறதா இருந்தாலும் அப்புறமா பேசிக்கலாம், வா தாலி கட்டுறதுக்கு நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொன்னதும் இங்கே சாவித்திரியும் ஆமாம் சேது நேரம் ஆச்சு, நல்ல நேரம் முடிய போகுது வா சேது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும் அத்தை அத்தை பதட்டப்படாதீங்க, இன்னும் கொஞ்ச நேரம் பொறுங்க, அப்போ தான் வர வேண்டிய முக்கியமான நல்ல நேரம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் என்ன சேது சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்கும். இப்போ பாருங்க சின்னம்மா இவன் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு சேது ஆறுமுகத்தை அடிக்கவும் ஆறுமுகம் வந்துட்டு ஐயா இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே என்னை மன்னிக்கவும், அன்னைக்கு சேது தமிழ்ச்செல்வி கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காண்டி என்கிட்ட காலையில் ஃபோன் வாங்கி பேசுனது இங்கே நிற்கிற தாமரதாயா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்லவும் இதை கேட்ட ராஜாங்கத்துக்கு பயங்கரமாக கோபம் வருது. இங்கே தாமரையும் சாவித்திரியும் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் திரு திரு முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.